இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே கிருபையும் சமாதானமும் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் சிலுவை பற்றிய தியானங்களை தியானிக்கலாம். சிலுவையும் தன்னடக்கமும். இந்த நாளுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு சிலுவையும் தன்னடக்கமும். மாற்கு எட்டு முப்பத்தி நாலு. ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். ஆண்டவராக இயேசு சொன்ன வார்த்தை. ஒருவன் என் பின்னே வர விரும்பினால், யார் வேணாலும் வரலாம், விரும்புகிறவங்க எல்லாரும் வரலாம். அப்படி தானே? நம்ம விரும்பினா என்ன செய்வோம்? சில உணவுகளை விரும்பி சாப்பிடுவோம், இல்லை என்று சொன்னால் அதை வெறுத்து விடுவோம். சில இடங்களுக்கு விரும்பி போவோம், சிலரோடு விரும்பி நட்பு பாராட்டுவோம், சிலவற்றை நாம் விரும்பி படிப்போம், சிலவற்றை விரும்பி பார்ப்போம். ஆண்டவர் இயேசு சொல்கிறார், நீ விரும்பினால் என்னோடு வரலாம், நீ விரும்பினால் என்னை பின்பற்றலாம். இல்லை, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுக்க வேண்டும், தன்னைத்தான் வெறுக்க வேண்டும், தன்னை அடக்க வேண்டும், தன் ஆசைகளை அடக்க வேண்டும், தன்னுடைய எண்ணங்களை அடக்க வேண்டும். தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்து அவனுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை தூக்கி கொண்டு அவன் என்னோடு வர வேண்டும். தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு வர வேண்டும். தன்னுடைய சிலுவையை விட்டு வர முடியாது. இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற விரும்புகிறவன் தன்னடக்க வேண்டும். தன் பிளஸ் அடக்கம், தன்னடக்கம், தன்னை அடக்கிக் கொள்ள வேண்டும், தன்னுடைய ஆசைகளை அடக்க வேண்டும், இல்லையா? தன்னுடைய விருப்பங்களை என்ன செய்ய வேண்டும்? அடக்க வேண்டும் அல்லது குறைக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற விரும்புகிறவர்கள் சுயத்தை வெறுக்க வேண்டும். சுய விருப்ப காணிக்கைன்னு ஒன்று உண்டு இல்லை? இந்த நாற்பது நாள் சில பேர் பூ வைக்க மாட்டாங்க, சில பெண்கள், சில பேர் மாம்சம் சாப்பிட மாட்டாங்க, சில பேர் ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ உபவாசம் இருப்பாங்க சுயத்தை வெறுத்து. ஸோ எதையெல்லாம் வெறுக்கிறோமோ அதையெல்லாம் நம்ம என்ன செய்வோம்? ஆண்டவருக்காக வெறுக்கிற காரியங்களை எடுத்து கொண்டு அந்த பெரிய வெள்ளிக்கிழமை கொடுப்பாங்க. அதான் இந்த சுய வெறுப்பின் காணிக்கை. சுய வெறுப்பின் காணிக்கை ஒரு நாளைக்கு இப்போ பத்து ரூபாய்க்கு பூ வைக்கிறோன்னா நாற்பது நாளைக்கு நானூறுரூவா சுயத்தை வெறுத்து கொண்டு ஆண்டவருக்கு நான் கொடுக்கிறேன். சுய வெறுப்பு காணிக்கை. சுயத்தை வெறுக்க வேண்டும். மாம்ச இச்சைகளை தன்னை விட்டு அகற்ற வேண்டும். தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை தட்டி கழிக்காமல். முக்கியமான ஒரு பாயிண்ட் இது இல்லை? அநேகர் வந்து ஊழியம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க? பொறுப்புகளை சரியாக செய்ய மாட்டாங்க, வீட்டை சரியாக கவனிக்க மாட்டாங்க, வீட்டுக்கு என்ன தேவைன்னு சொல்லி என்ன செய்ய மாட்டாங்க, யோசிக்க மாட்டாங்க. ஸோ பொறுப்புகளை தட்டி கழிக்கிற மக்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. உன் பொறு உனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பையும் செய்ய வேண்டும், நீ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையும் பின்பற்ற வேண்டும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இல்லை, பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் அவைகளை விட்டுவிடாமல் என்ன செய்ய வேண்டும்? நிறைவேற்ற வேண்டும். இயேசு கிறிஸ்து காட்டுகிற பாதையிலே செல்ல ஆயத்தமாக இருக்க வேண்டும். அவர் எங்கே சொன்னாலும் என்ன செய்யணும்? போகணும். எங்கே போக சொன்னாலும் என்ன செய்யணும்? நாம் போவதற்கு ஆயத்தமாக இருக்கணும், ஆயத்தமாக இருக்கணும். இயேசு கிறிஸ்து சொல்லுகிற பாதையிலே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி சாமுவேல் சொன்னார் அல்லவா? அப்படியாக நாம் அவர் சொல்லுகிற பாதையிலே செல்ல எந்த வேளையிலும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். பவுலடிகளார் ஆண்டவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று கருதுகிறேன், குப்பையுமாக எண்ணுகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அழைத்த மாத்திரத்திலே தன்னுடைய பொல்லாத வழிகளை விட்டுவிட்டு தன்னுடைய படிப்பு மேன்மை எல்லாம் எதையும் அவர் எண்ணாமல் ஆண்டவருக்காக அவர் பின்னாலே ஆண்டவருடைய பாதையிலே அவர் செல்ல எப்படி ஆயத்தப்பட்டாரோ, எப்படி அவர் சென்றாரோ, அநேக இடங்களில் சென்று இல்லை அடி வாங்கி உத வாங்கி கப்பல் சேதத்தெல்லாம் இருந்து எவ்வளோ கடுமையான ஒரு ஊழியத்தை நிறைவேற்றினார். ஸோ அதே போல் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஊழியங்களை நிறைவேற்ற ஆண்டவர் சொல்லுகின்ற காரியங்களை செய்ய, ஆண்டவர் காட்டுகின்ற பாதையிலே செல்ல நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். நான், எனது, என் வீடு, என் குலம், என் ஜாதி, என் படிப்பு, என் அந்தஸ்து என்ன, என் பதவி என்ன அப்படிங்கிற அந்த என் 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 என்ற பெருமைகளை நாம் தூக்கி எறிய வேண்டும் என்று சொன்னால் பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு ஆண்டவர் கிருபை அளிக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னை தாழ்த்தினார், சிலுவையின் மரண பரியந்தம் தாழ்த்தினார். அதே போல ஆண்டவராகிய இயேசுவை பின்பற்ற விரும்புகிற ஒவ்வொருவரும் தன்னை தாழ்த்த வேண்டும், தன்னை தாழ்த்த வேண்டும். ஆண்டவருக்காக நாம் எதையாவது செய்வதற்கு நாம் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஸோ நமக்கு இருக்கின்ற பெருமைகளை இல்லை நாம் என்ன செய்ய வேண்டும்? துச்சமாக எண்ணி அவற்றை தூக்கி எறிய வேண்டும். யாருக்காக? இயேசுவுக்காக. இயேசுவுக்காக நாம் தூக்கி எறிய வேண்டும். ஆண்டவருக்கு நாம் முதலிடம் கொடுக்க வேண்டும். ஆண்டவரை தவிர இந்த உலகத்தில் வேறு யாருக்கும் என்ன கிடையாது, ப்ரிஃபரன்ஸ் கிடையாது, முன்னுரிமை கிடையாது. அவர் தான் நமக்கு எல்லாம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும். தேவனுடைய ராஜ்யத்தை தேடுவதற்கு முக்கியத்துவம் கொடுங்க, ஆண்டவரை பின்பற்றுவதற்கு முக்கியத்துவம் கொடுங்க. நீங்கள் விரும்புகிற எல்லா உலக பிரகாரமான காரியங்களையும் ஆசீர்வாதங்களையும் தேவன் நிச்சயமாக தருவார். எப்படி பவுலடிகளார் தன்னை வெறுமையாக்கி தாழ்த்தி தன் அடக்கத்துடன் ஊழியம் செய்தாரோ அதே போல நாமும் செயல்பட வேண்டும். அல்லேலூயா. ஸோ சிலுவை மனித குலத்தின் மாற்றுருவாக்கத்தின் அடையாளமாக இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிக்கிற வரைக்கும் அந்த சிலுவை ஒரு அவமான சின்னமாக காணப்பட்டது. ஆண்டவராக இயேசு சிலுவை மரணத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்ததினாலே அந்த சிலுவையானது ஒரு புனித சின்னமாக மாறிற்று. இல்லை, கொடிய குற்றங்கள் புரிந்தவர்கள் தான் சிலுவை மரணம். அப்படிப்பட்ட ஒரு மரணத்தை ஆண்டவராக இயேசு அடைந்தார். அதனால் அது புனித சின்னமாக மாறிற்று. இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சுமக்கிற நீங்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிற நீங்கள் எப்படி காணப்பட வேண்டும்? புனிதராக காணப்பட வேண்டும், பரிசுத்தராக காணப்பட வேண்டும், பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும். எனவே சிலுவையை மேன்மைப்படுத்துக விரும்புகிற யாராயிருந்தாலும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒவ்வொரு கிறிஸ்துவ மகளும் தன்னுடைய பழைய பாவ சுபாவங்களை ஒழித்துவிட்டு புது சிருஷ்டியாக ஆண்டவரை பின்பற்ற அழைக்கப்படுகிறோம். அதற்கு தேவை தன்னடக்கம். ஸோ மீண்டும் நாளைக்கு தொடர்ந்து இந்த செய்தியை நாம் தியானிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கிருபையுள்ள ஆண்டவரே, கிருபையாக கொடுத்த வேளைக்கு நன்றி துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளை எங்களோடு நீர் பேசின வார்த்தைகளை நன்றி சொல்லுகிறோம். எங்களை அடக்கி எங்கள் சுயத்தை வெறுத்து நாங்கள் உம்மை பின்பற்றி வர எங்களை தகுதிப்படுத்துவீராக, எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசு மூலம் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.